கத்திப்பாரா மறியலில் என்ன நடந்தது விவரிக்கிறார் இயக்குனர் கௌதமன். விவசாய கடன் தள்ளுபடி, நதிகள் இணைப்பு, காவிரி மேலாண்மை வாரியம் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி டெல்லி ஜந்தர் மந்தர் பகுதியில் தென்னிந்திய நதிகள் இணைப்பு சங்கத்தினர் போராட்டம் நடத்தி வருகின்றனர். கடந்த ஒரு மாத காலமாக நடைபெற்று வரும் இந்த போராட்டத்தில் எலிக்கறி தின்றும், பிச்சை பாத்திரம் ஏந்தியும், மொட்டை அடித்தும் என பல விதங்களில் விவசாயிகள் தங்களின் நிலையை எடுத்துரைத்து வந்தனர். கண்ணீர் கதையாகி போன இந்த போராட்டத்தின் உச்சகட்டமாக கடந்த பத்தாம் தேதி திடீரென நிர்வாண போராட்டத்தில் விவசாயிகள் ஈடுபட்டது அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. பிரதமர் மோடி அலுவலகம் எதிரே நடந்த இந்த நிர்வாண போராட்டம் அனைவர் மனதிலும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. நிர்வாணமானது விவசாயிகள் அல்ல, மத்திய அரசின் செயல்பாடு என்று பலரும் கருத்து தெரிவித்தனர். உணர்வு பூர்வமாக போய்க்கொண்டிருக்கும் போராட்டத்திற்கு மத்திய அரசு செவிசாய்க்காத நிலையில் திடீரென ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி காலை ஒன்பது இருபது மணிக்கு சென்னை கிண்டி கத்திப்பாரா மேம்பாலத்திற்கு வந்த மாணவர்கள் மற்றும் இளைஞர்கள் அந்த பாலத்திற்கு பூட்டு போட்டு சாலை மறியலில் ஈடுபட்டனர். இளைஞர் அமைப்புடன் கைகோர்த்த இயக்குனர் கௌதமன் இந்த போராட்டத்திற்கு தலைமை தாங்கினார். மேம்பாலத்திற்கு பூட்டு போட்டதால் போக்குவரத்து முற்றிலும் அந்த பகுதியில் முடங்கியது. சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் போராட்டக்காரர்களிடம் சமரச பேச்சுவார்த்தை நடத்தினர். தொடர்ந்து மத்திய மாநில அரசுகளுக்கு எதிராக முழக்கங்கள் எழுப்பிக் கொண்டிருந்த நிலையில் அவர்களை போலீசார் கைது செய்தனர். இயக்குனர் கௌதமனிடம் பேசினோம். கடந்த முப்பது நாட்களாக நடைபெற்று வந்த போராட்டத்தின் உச்சமாக விவசாயிகள் நிர்வாண போராட்டத்தை நடத்தினர். அப்போதும் ஆளும் வர்க்கம் திரும்பி பார்க்கவில்லை. பிரதமரை சந்திக்க அழைத்து செல்வதாக கூறி விவசாயிகளை அழைத்துச் சென்று அங்கிருந்த காவல் ஆய்வாளரை மட்டும் சந்திக்க வைத்துவிட்டு அனுப்பிவிட்டனர். விவசாயிகளின் நலனுக்காக மகாத்மா காந்தி போராட்டம் நடத்தி நூறு ஆண்டுகள் எட்டப்போகின்றன. அப்போது பேசிய மகாத்மா காந்தி, இந்த தேசத்தின் முதுகெலும்பு விவசாயிகள் என்று முழங்கினார். அவர் கூறிய அந்த முதுகெலும்பைத்தான் தற்போது முறித்து அழித்து வருகின்றார் பிரதமர் நரேந்திர மோடி. தமிழகத்தில் ஐநூறுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் உயிரிழந்துள்ளனர். அவற்றையெல்லாம் அவர் கண்டுகொள்ளவில்லை. சாமியார் ஒருவர் காட்டை அழித்து சிலை நிறுவிய நிகழ்வுக்கு மிகவும் மகிழ்ச்சியாக வந்து பங்கேற்றுவிட்டு செல்கிறார் பிரதமர். அதே போன்று எந்த காரணமும் சொல்லாமல் ஒரு நடிகைக்கு நேரம் ஒதுக்க தெரிந்த பிரதமருக்கு தலைநகரில் வந்து போராடும் விவசாயிகளை சந்திக்க நேரம் இல்லையா? இந்த தேசத்தை எதிர்த்து இனியும் போராடாமல் இருந்தால் எங்கள் இனம் அழிந்துவிடும். அதன் காரணமாகத்தான் போராட்டத்தை நடத்தியுள்ளோம். முன்னறிவிப்பின்றி இந்த போராட்டத்தை நடத்த காரணம் கையாலாகாத அரசாக தமிழக அரசு உள்ளது. மத்திய அரசை எதிர்த்து கேள்வி எழுப்பினால் வருமான வரித்துறை அதிகாரிகளை ரெய்டுக்கு அனுப்பிவிடுவார்கள் என்று ஆளும் கட்சி பிரதிநிதிகள் வேண்டுமானால் பயப்படலாம். தமிழக மக்கள் பயப்பட வேண்டிய எந்த அவசியமும் இல்லை. எங்களை பாதுகாப்பதற்குத்தானே தமிழக அரசே தவிர அவர்கள் செய்யும் ஊழல்களிலிருந்து அவர்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக அல்ல. ஏற்கனவே ஏப்ரல் நான்காம் தேதி விவசாயிகளுக்காக வள்ளுவர் கோட்டத்தில் போராட்டம் நடத்த அனுமதி கோரிய போது காவல்துறை அதிகாரிகள் மறுத்துவிட்டனர். அதனால்தான் தற்போது எந்த அறிவிப்பும் இல்லாமல் போராட்டத்தை நடத்தினோம். இனியும் விவசாயிகளுக்கு ஆதரவாக குரல் கொடுக்காமல் தமிழக அரசு ஒதுங்கி போனால் அது அரசு அல்ல, அதற்கு பெயர் பிணம். தமிழக எம்பிக்கள் இந்நேரம் நாடாளுமன்றத்தை முடக்கியிருக்க வேண்டாமா?
எதற்காக நாடாளுமன்றத்திற்கு செல்கிறார்கள்? விமானத்தில் ஏறி போய் கையெழுத்து போட்டுவிட்டு சாப்பிடுவதற்காக அல்ல. இனிமேலாவது டெல்லியில் போராடி வரும் விவசாயிகளுக்கு ஆதரவாக அவர்கள் களத்தில் இறங்க வேண்டும். ஜல்லிக்கட்டு போராட்டத்திற்கு நடந்ததை போன்று இளைஞர்கள் இந்த போராட்டத்திற்கும் ஒன்றிணைய வேண்டும் என்று இயக்குனர் கௌதமன் தொலைபேசியில் தெரிவித்துக் கொண்டிருந்த போது அவருடைய அழைப்பு துண்டிக்கப்பட்டது. பின்னர் விசாரித்ததில் அவருடைய போனை போலீசார் பிடுங்கிச் சென்றது தெரிய வந்தது. கைது செய்யப்பட்டவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து பதினைந்து நாட்கள் சிறையில் அடைக்க உள்ளதாக காவல்துறை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இளைஞர்களின் இந்த போராட்டம் குறித்து போலீசாரும் உளவு பிரிவு அதிகாரிகளும் உன்னிப்பாக கவனித்து வருகின்றனர். அது மட்டுமின்றி இந்த போராட்டம் குறித்து விரிவான விசாரணையை அவர்கள் முடக்கிவிட்டுள்ளனர். வேறு எந்த இடத்திலும் மீண்டும் இளைஞர்கள் போராட்டத்தில் ஈடுபடாதவாறு போலீசார் தீவிர கண்காணிப்பில் இறங்கியுள்ளனர். போராட்டம் நடந்த இடத்தில் பலத்த பாதுகாப்பும் போடப்பட்டிருந்தது. மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.